வடசென்னை யுனிவர்ஸில் சிம்பு வெற்றிமாறன் படம். வெற்றிமாறன் சிம்பு கூட்டணியில் உருவாகும் திரைப்படம் வடசென்னை யுனிவர்ஸில் இருக்குமென தகவல்கள் வெளியாகி வருகின்றன. நடிகர் சிம்பு தன் நாற்பத்தி ஒன்பதாவது படமாக இயக்குனர் வெற்றிமாறன் இயக்கத்தில் நடிக்க உள்ளார். இப்படம் வடசென்னை கேங்ஸ்டர் கதையாக உருவாக உள்ளது. இப்படத்தில் நடிகர்கள் சமுத்திரக்கனி, கிஷோர், ஆண்ட்ரியா உள்ளிட்டோர் நடிக்கிறார்கள். இதனால் இப்படம் வடசென்னை படத்தின் கதையுடன் தொடர்புடைய படமாகவே இருக்கும் என தெரிகிறது. படத்தின் படப்பிடிப்பு விரைவில் துவங்க உள்ள நிலையில் இப்படத்தில் நடிகர் கவின் மற்றும் இயக்குனர் நெல்சன் ஆகியோர் சிறப்பு தோற்றங்களில் நடிப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் வடசென்னை யுனிவர்ஸில் சிம்பு நடிப்பதாக கூறப்படுகிறது. ராஜன் வகையறாவில் வரும் ஒரு சிறிய கதாபாத்திரத்தில் சிம்பு நடிப்பதாக கூறப்படுகிறது. இது உண்மையாக இருந்தால் வடசென்னை டூ படமும் சிம்பு தனுஷும் சேர்ந்து நடிக்க வாய்ப்பிருக்கிறது. சிம்பு இருவருக்கும் ரசிகர்கள் உருவாக்கிய வடசென்னை டூ போஸ்டர்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றனர்.